இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தைச் சேர்ந்த கே இ ரகுநாதனும் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரகுநாதன். இப்போ தொழில் முனைவோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல என்ன எதிர்பார்ப்பு நிலவுது?
மிக டைவர்சிஃபைடான ஒரு கருத்துக்களை என்னுடைய நண்பர்கள் சுந்தர்ராமனும் தரணிதரனும் சிவாவும் சொன்னாங்க. நான் ஒரு கோணத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி தருணங்கள்ல எந்த பட்ஜெட்டுமே பொலிட்டிக்கல் பட்ஜெட்டாக இருக்கக்கூடாது. Budget is not prepared by politician. Budget is prepared by the official through the number. Politicians decide on the expenditure and certain level of direct and indirect income. இந்த நேரத்துல நேற்றைக்கு எக்கானமிக் சர்வே நிச்சயமாக வெளியிடப்பட்டிருக்கு. எக்கானமி சர்வே அப்படின்றது வந்து ஒரு scanning report of the country. Scanning ரிப்போர்ட்டை மூணு மாசம் கழிச்சு வெளியிட்டாக்க அப்ப இந்த நேரத்துல என்ன பிரச்சனை இருக்குன்றதை எப்படி சமாளிக்கிறது? ஒண்ணு. இரண்டாவது வந்து மிக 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 கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றைக்கு இந்தியாவிலிருந்து பத்தாயிரம் தொழிலாளர்கள் இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்புக்காக போயிருக்காங்க. ஒரு செகண்ட் நம்ம வந்து அவர்களுடைய அம்மாவோ மனைவியோ அப்பாவோ ஸ்தானத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. போர் நடக்கக்கூடிய இடம் இஸ்ரேல். அந்த இடத்துல வேலைக்காக இந்த காலகட்டத்துல சென்றிருக்கிறார்கள். ஒரு லட்சம் பேர் போறாங்க, அதுல பத்தாயிரம் பேர் போறாங்க அப்படின்னாக்க இங்கு வாழ்வதற்கு ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதால் தானே. இது ஒரு அலார்ம் பெல். இது இந்தியாவுடைய கடந்த காலத்தினுடைய நிலைமை அல்லது நிகழ்கால நிலைமையை காட்டுது. இவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுப்பவர்கள் யார்? குறும் தொழில் முனைபவர்கள் அல்லது ட்ரேடர். இந்த குறும் தொழில் செய்பவர்கள் இன்றைய காலகட்டத்துல வாழ முடியுமா? அடுத்தது நம்ம பார்க்க போறது அவர்களது மைக்ரேஷன் தானே. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? கடந்த ஆண்டு பட்ஜெட்டு நம்ம எப்போது பேசுறதுக்கு ஒரு பிசிக்கல் டெபிசிட் என்னாலும் ஜார்கன்ஸ பத்தி பேச முடியும், ஜிடிபியை பத்தி பேசலாம், நம்மளும் வந்து இன்ஃபிளேஷனை பத்தி பேசலாம், பர்சன்டைல பத்தி பேசலாம், நம்ம வந்து மற்ற நாடுகளை கூட மிக பாஸ்டாக முன்னேறி கொண்டிருக்கிறோம்னு சொல்லிக் கொள்ளலாம். இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு புறம்.
கடந்த ஆண்டு இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுல மிகப்பெரிய அளவை எட்டி இருக்கிறதாக நம்ம எல்லாரும் பெருமைப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட எட்டரை கோடி ஐடிஆர் ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்றோம். இதுல ஆறு புள்ளி ஏழு ஏழு கோடி தனிநபர் வருமானத்துக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் எந்த வரியும் செலுத்தவில்லை. அவர்களுக்கு பிடித்தம் செய்த வரியை திரும்ப பெறுவதற்காக ரிட்டர்னை சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கத்துல பெருமை அடையலாம், நம்ம வந்து எல்லாரையும் இன்கம் டாக்ஸ் ஸ்லாபுக்குள்ள கொண்டு வரோம்னு, எப்படி நம்ம ஜிஎஸ்டில எல்லாரையும் உள்ள கொண்டு வரோம்ன்ற மாதிரி. ஆனால் இதுதான் முக்கியமா? கிட்டத்தட்ட புள்ளி மூணு சதவிகிதம் இன்கம் டாக்ஸ் பேயர்ஸ் எழுபது சதவிகிதம் இன்கம் டாக்ஸ கட்டுகிறார்கள். எனது தகவல் இல்லை, மினிஸ்ட்ரி ஆஃப் பைனான்ஸினுடைய தகவல். சுந்தர்ராமனுக்கு நல்லா தெரியும். பட் அவர்களுக்காக, அவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காகத்தான் பட்ஜெட்டா? ஒரு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு செக்டருக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் பட்ஜெட்டா? இன்று பட்ஜெட், நேற்று இறக்குமதியினுடைய வரி குறைப்பை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வருது. எதுல சொல்றேன்? போன் மேனுபேக்சரிங்ல இறக்குமதி செய்யும் காம்போனன்ட்ஸுக்கு பதினைந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவிகிதம் வரி குறைப்பு நேற்றைக்கு அனௌன்ஸ் ஆயிருக்கு. கவர்மெண்ட்னுடைய ஜிஓ முப்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ எதை நோக்கி நம்ம போறோம்? பட்ஜெட்டை செலவை பாக்குறேன். போன வருஷம் பட்ஜெட்ல நம்ம இன்ட்ரெஸ்டுக்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி செலவு பண்றோம். அப்படின்னா கடன் எவ்வளவு இருக்கு? ஒன்னு புள்ளி எட்டு லட்சம் கோடி. அப்போ மத்திய அரசும் கடன்ல தான் இயங்கிட்டு இருக்கு, மாநில அரசுகளும் கடன்ல தான் இயங்கிட்டு இருக்கு, தனிநபர்களும் கடன்ல தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க, சிறு குறு தொழில் முனைவோர்கள் கடன்ல தான் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப யாருக்காக இந்த பட்ஜெட் பாடுபடணும்னு பார்க்கணும். டிஃபென்ஸ்ல நாலு புள்ளி மூணு லட்சம் கோடி, ஃபுட் சப்சிடியில இரண்டு லட்சம் கோடி. பாருங்க, ஃபுட் சப்சிடின்றது சிவா அருமையா சொன்னாரே சிவபிரியன். இது என்ன, எண்பது கோடி மக்களுக்கு நான் அரிசியை இலவசமாக கொடுப்பது ஒரு பெருமையா அப்படின்றத பார்க்கணும். டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இரண்டு லட்சம் கோடி, ஃபெர்டிலைசர் சப்சிடி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி. அப்ப மக்களை தன்னிறைவு பெற்றவர்களாக மாற்றாததுதானே நம்மளுடைய வளர்ச்சி. அவர்கள் வளர்ந்திருந்தால் அவர்களுக்கு ஏன் மானியம் கொடுக்க வேண்டும்? செல்ஃப் சஸ்டைனிங் அப்படின்றது என்ன? பர் கேபிட்டா இன்கம் பத்தி பேசலாமா? அப்போ ஜிடிபி ஆன் பர் கேபிட்டா இன்கம்னு ஒரு இண்டெக்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த இண்டெக்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெரிக்காவினுடைய per capita G D P per capita வந்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி, இந்தியா ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி. எங்க இருக்கும்?
இந்தோனேஷியா நாலாயிரத்தி எட்நூறு கோடி. நம்மளை விட இரு மடங்கு அதிகமான ஒரு நிலையில இந்தோனேஷியா இருக்கு. அப்போ வெறும் கட்டமைப்பு அப்படின்றது வெறும் சாலைகளும் ஹைவேஸும் அல்லது ஏர்போர்ட்டுகளும் அல்லது சீ போர்ட்டுகளும் மட்டும் அல்லவே. கட்டமைப்பு என்பது எனர்ஜி என்பது நாட்டில் உள்ள சிட்டிகளுக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுப்பது மட்டுமல்லவே. How affordable the electricity is, how affordable the electricity corporations are. அப்ப இதெல்லாம் நோக்கி நமது பார்வை திரும்ப வேண்டும். இன் நேற்று அடி
தனி நபருக்கான சலுகைகளும் அதே மாதிரி சிறு குறு தொழில் முனைவோருக்கான சாதகமான சூழலும் அமைக்கப்படணும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க.